வணக்கம் ரொம்ப கூச்சமா இருந்தது எல்லாத்த பற்றி பேசுறதுக்கு முன்னாடி விமல் ரொம்ப அழகாக பேசினான் அன்னைக்கு வர முன்னாடி கேட்டே வரேன் இதெல்லாம் பேசலாம் அப்படிலாம் பேசலாமான்னு யோசிச்சுருந்தான் பயமாக இருக்குன்னு சொன்னான் ஆக்சுவலாக நூற்று நூறு மார்க் ஜாஜா எல்லாம் எவ்வளோ எவ்வளோ பேர் ரசித்து கைத்தடி சிரிச்சு தான் அதோட உனக்கான ரிசல்ட்டு ரிசி இன்னும் சிறப்பாக பேசிக்கிறேன் என்ன நான் இந்த மேடைக்காக சொல்லலை அவன் அவன் சொல்லாமல் வந்திருக்கலாம் நான் கூத்துப்பட்டுருக்கேன் அவனோட ஃபேன் அவன் அவ்வளோ பிரமாதமாக நடித்தான் நான் அவன்கிட்ட சொல்லியிருக்கேன் நான் எல்லா சிறந்த நடிகர்கள் தான் கூத்துப்பட்டல ஆனால் ஒரு சிலர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் விமல் ரொம்ப பிடிக்கும் பாபுன்னு ஒருத்திருந்தார் சாந்தகுமார் ஒத்திருந்தார் குரு சோமசுந்தரம் அப்புறம் முருகதாசன் ஒருத்தர் இவங்கெல்லாம் வந்து நான் அவங்களோட விதார்த்து அவங்களோட பெரிய ஃபேன் அவங்க நடிக்கும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் அவ்வளோ பிரமாதமான ஆக்டரு இந்த படம் இந்த சார் வந்து விம்மலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக இருக்கும் நான் முழுமையாக நம்புகிறேன் அது இந்த மேடிலருந்து தொடங்கிடுச்சு உங்களுக்கு வாழ்த்துக்கள் ரொம்ப நன்றி ரொம்ப நல்ல அப்புறம் இப்போ எனக்கு தடுமாக போஸ் வெங்க சார் வந்து நான் ரொம்ப நாளாக நான் சீரியலில் அவர் நடிக்க ஆரம்பித்தது மெட்டி நான் அவர் இருக்கேன் இருபதுல அவரோட இன்டர்வியூ படிச்சிருக்கேன் அவர் சந்திக்கும் போது நான் சொல்லியிருக்கேன் நான் அவர் ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சுட்டு நினைக்கிறேன் நினைக்கிறேன் ஐநூறுவா ஓகே நான் கூட சொல்லிட்டேன் உங்களுக்கு ஸோ அப்போதும் பார்த்துருக்கேன் ஆனால் என்கிட்ட அவருக்கு பிடிச்சது என்னன்னா இந்த மனசு ஒரு சரவில்லாத ஃபிட்னஸ் மாதிரி ஒவ்வொரு முறையும் நான் நினச்சத ஒரு இடத்துலையோ சேஃபாக நான் சந்திக்கும் போது கேட்டேன் சார் ஆட்டோ ட்ரைவர் இருந்தீங்க சார் அதுக்கப்புறம் சீரியல் ஆக்டர்னு அங்கேயே தங்கி இருந்திருக்கலாம் தன்னோட பவுண்ட்ரிஸ் வந்து புஷ் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கார் முன்னாடி போயிட்டே இருக்கார் இப்போ வரைக்கும் அதை செஞ்சுட்டே இருக்கார் எங்கள் கூட விடுதலை பண்ணும்போது கூட இடைவெளியில் வந்து அவர் அரசியல் புஸ்தகங்கள் படைச்சிட்டு இருக்காரு அவர் தன்னை தயார்படுத்திட்டே இருக்கிறது வந்து ரொம்ப அழகாக இருக்குது அது அவருடைய அவருடைய முகத்தினை ரொம்ப அழகாக வசீகரமாக்கிட்டே போது நான் நம்புகிறேன் அவருடைய அவருடைய அரசியல் எதிர்காலத்தையும் நான் வந்து அவரோட எதிர்பார்த்துட்ருக்கேன் அது பேசுகிறத கேட்கறதுக்கு அரசியல் விஷயம் மாவட்டம் பேசும்போது கேட்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த படங்களை பற்றியும் முக்கியமாக அந்த சார் படத்தில் இருக்கிற வசனங்கள்லாம் வந்து அப்படியே தெரிக்குது ஒவ்வொரு வசனமும் வந்து நம்மளை உட்காந்து நிற்க வச்சு அதை யோசிக்க வைக்குது பசங்க ரொம்ப பிரமாதமாக இருந்தது நான் படம் பார்த்துட்டேன் படம் போட்டு காமிச்சாங்க படத்தில் நடிச்ச அத்தனை பேர் ரொம்ப பிரமாதமாக இருந்தாங்க சார் நீங்கள் ரொம்ப இருந்தீங்க சார் அப்போ வந்து சார் பெரிய மனசு மாதிரி நடந்துக்கோங்க சார் எல்லாருக்கும் ஒரு வரைக்கும் வெளியே வராத செய்து இவர் இவருக்கு பர்மிஷன் கேட்டு தான் சொல்லணும் டேரக்டர் பர்மிஷன் கேட்டு தான் சொல்லணும் ஆனாலும் நான் சொல்கிறேன் ஏன்னா இப்போ இவர் விளையாட்டாக சொன்னார் இவருக்கு அப்பாவாக ஒரு படம் நடிக்க போகிறேன் அதனால தான் நீங்கள் நான் வந்து பெரிய மசிரமா நடின்னு சொல்கிறாரு இளம்புற இடைவெளிப்பு சார் உங்களுக்கு அப்போ சார் உங்கள் என்ன சார் சந்திரகுமார் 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 சார் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப பிடிச்சிடும் அவரோட லுக்கும் கெட்டப்பும் சரி அவ்வளோ பிரமாவும் ரொம்ப நல்லா இருந்தது சாயாத்ரி வந்து எனக்கு டிஎஸ்பி கூட நடிச்சிருக்காங்க வாழ்த்துக்கள் மளுக்கும் மற்றபடி படத்தில் நடிச்ச எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் படம் ரொம்ப நல்ல படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு படத்தோட கடைசி ஆஃப்னர் வந்து நான் ரொம்ப அந்த அங்கே கடைசி வந்து போகிறதே தெரியல முடிச்சு அந்த கிளைமேக்ஸ் வந்து நம்ம எல்லாேருக்கும் அவ்வளோ துத்தியான கிளைமேக்ஸாக இருக்கும் நம்ம இந்த படத்தை திரும்பி பார்க்கணுங்கிற எண்ணத்தையும் இந்த படம் ஏற்படுத்தணும் நான் நம்புகிறேன் அப்புறம் புடி ஆ எனக்கு எனக்கு இந்த ஆளாக ரொம்ப பிடிச்சிருக்கு அவரோட கண் ரொம்ப நல்லா இருந்தது மொதல் பாடம்னு சொன்னாங்க அப்படி தெரியல அந்த கேரக்டரை ரொம்ப கேஷ்வலாக ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க மியூஸ்டர் சித்து அவங்களோட மியூசிக் ரொம்ப நல்லா இருந்த உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் அந்த படிச்சுக்கிறோம் பாடல் ரொம்ப பிரமாதமாக இருந்தது சார் ரொம்ப பிரமாதம் ரொம்ப நன்றி சார் இங்கே வந்தவங்க அவங்க அத்தனை நன்றி வாழ்த்துக்கு நன்றி